அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சிங்க. ஸோ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த T N SET exam ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று மதியம் அல்லது நாளை எழுதக்கூடியவங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு தகவல். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த பார்ட் ஏ கொஷின்ஸ் வந்து நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன் கொடுத்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம YouTube channel T N SET paper one அப்படின்னு சொல்லி பிளேலிஸ்ட் வந்து இருக்கும். ஸோ அதில் வந்து நிறையா வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். ஏன்னா அந்த பார்ட் ஏல இருக்கக்கூடிய அந்த ஐம்பது கொஷின்ஸுங்கிறது மிக மிக முக்கியமானது. நமக்கு இந்த பார்ட் ஏல கொஷின்ஸ் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, அதாவது நேற்று நடந்த அது ஏழாம் தேதி வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க இல்லையா? ஸோ இந்த கொஷின்ஸ் பேப்பர் அடிப்படையில் நான் சொல்கிறேன். பார்ட் ஏல இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா திங்கிங் நாலேஜ் தான். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா திங்கிங் நாலேஜ் ஓரியன்டாக தான் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீட் பண்ணி அதில் என்ன கான்செப்ட் சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு நிமிஷத்துக்குள்ளே இல்லைனா ஒன் அண்ட் ஆஃப் நிமிஷத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா திங்க் பண்ணி ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த T N SET exam இன்று எழுதக்கூடியவங்களுக்கு மற்றும் நாளை எழுதக்கூடியவங்க நீங்கள் வந்து இந்த மிஸ்டேக் வந்து பண்ணிடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் ஹவருங்கிறது த்ரீ ஹவர்ஸ். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா டைரெக்டாக வந்து இந்த பார்ட் பியில் இருக்கக்கூடிய மேஜர் சப்ஜெக்ட் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க ஃபஸ்ட்டு எடுத்தோடனே. சரி, மேஜர் சப்ஜெக்ட் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து கரெக்டு தான் அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது நமக்கு மிக மிக முக்கியமானது. ஏன்னா மேஜர் சப்ஜெக்டில் நூறு கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ணுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வந்து டைம் வந்து எடுத்துக்கிறீங்க. ஓகேங்களா? So two and half hours time இதிலே நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய அரை மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் அந்த பார்ட் ஏல இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து கரெக்டாக ரீ ரீட் பண்ணி ஆன்சர் வந்து பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எக்ஸாம் சென்டர் என்ட்ரி ஆன பின்னாடி கொஷின்ஸ் பேப்பர் ஓப்பன் ஆகும் இல்லையா, அப்போ நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. இந்த பார்ட் ஏல இருக்கக்கூடிய கொஷின்ஸ் உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ அது ரெண்டாவது பட்சம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அவங்க கொடுக்கப்பட்ட கொஷின்ஸ் வந்து நல்லா தெளிவாக ரீட் பண்ணி என்ன கான்செப்டில் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி லைட்டாக கொஞ்சம் திங்கிங் பண்ணாவே போனது. அந்த அளவுக்கு தான் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒன் ஹவரில் ஃபஸ்ட்டு ஒன் ஹவரில் இந்த பார்ட் ஏல இருக்கக்கூடிய ஐம்பது கொஷின்ஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்க. ஏன்னா திங்கிங் நாலேஜ் ஓரியன்டாக தான் கொஷின்ஸ் இருக்கிறதுனால ஈஸியாக தான் கொடுத்துருக்குறாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ். ஓகேங்களா? டிஃபிகல்ட்டாக இருக்க கொஷின்ஸ் வந்து பற்றி நம்ம ஒரி பண்ண வேண்டாம். ஈஸியாக இருக்கிற கொஷின்ஸ் வந்து நம்ம விட்டுட்டு வந்துடக்கூடாதுக்காக தான் மெயினாக நம்ம சொல்ல வரோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் ஹவரில் இந்த பார்ட் ஏல கொடுக்கப்பட்ட அந்த ஐம்பது கொஷின்ஸில் நல்லா திங்க் பண்ணி ஒன் ஹவருக்குள்ளே இந்த பார்ட் ஏல இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? மீதி இருக்கக்கூடிய டூ ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அப்படி செஞ்சால் மட்டும்தான் நம்மளால் அந்த பார்ட் ஏல கொடுக்கப்பட்ட கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அட்டன் பண்ண முடியும். சில நேரங்களில் வந்து நம்ம கரெக்டாக திங்க் பண்ணி ஆன்சர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்கோர் மார்க் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த பார்ட் பியில் இருக்கக்கூடிய மேஜர் சப்ஜெக்ட்டுங்கிறது மோஸ்ட்லி வந்து பிஜிடிஆர்பி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அத்தனை பேருமே வந்து படிச்சிருப்பாங்க. ஸோ அந்த சிலபஸ் ஓரியன்ட் தான் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து கேட்கறதுனால அது வந்து ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும் நம்மளுடைய மேஜர் சப்ஜெக்ட். ஆனால் அந்த பகுதி ஏல கொடுக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா யாருமே படிக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ படிக்கலைனாலும் பரவாயில்ல, பட் அங்கே கொடுக்கப்பட்ட கொஷின்ஸ் வந்து என்ன சொல்ல வராங்க, என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி ஜஸ்ட் ஒன் ஆர் டைம் வந்து ரீட் அவுட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆன்சர் வந்து எழுதுறதுங்கிறது பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ இன்று அல்லது நாளை தேர்வு எழுதக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, first exam hall centre entry ஆன பின்னாடி உங்களுடைய ஆல் டிக்கெட் இதெல்லாம் கரெக்டாக இருக்குதா பார்த்துங்க. அதே மாதிரி ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் வந்து கொண்டு போங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போன பின்னாடி கொஷின்ஸ் பேப்பர் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? கொஷின்ஸ் பேப்பர் ஓப்பன் ஆன பின்னாடி பகுதி ஏல இருக்கக்கூடிய அந்த ஐம்பது கொஷின்ஸ் மட்டும் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் உங்களுக்கு டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா மேலே டிஸ்பிளேல வந்து காமிக்கும், எவ்வளோ நேரம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு காமிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் ஹவரில் இந்த பார்ட் ஏல இருக்கக்கூடிய ஐம்பது கொஷின்ஸ் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி தெளிவாக அட்டன் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா மீதி ரிமைனிங் டூ ஹவர்ஸ் வந்து உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் வந்து ஃபோக்கஸ் பண்ணி அட்டன் பண்ணுங்கள். இப்படி செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். அதே மாதிரி மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்கோரிங் மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா மேஜர் சப்ஜெக்ட் தவிர இந்த பகுதி ஏழு இருக்கக்கூடிய ஐம்பது கொஷின்ஸ் ஓரளவுக்கு நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்கோரிங் மார்க் இன்க்ரீஸ் ஆகும். ப்ளஸ் வந்து கட் ஆஃப் ரேஞ்சு நமக்கு வந்து ஓரளவுக்கு நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் எழுதக்கூடிய அத்தனை பேர்த்துக்குமே all the best. Exam centre entry ஆன பின்னாடி எல்லாமே செக் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி எக்ஸாம் ஹாலில் உள்ளே போன பின்னாடி முதல்ல நீங்கள் பகுதி ஏல இருக்கக்கூடிய ஐம்பது கொஷின்ஸ் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பகுதி பியில் இருக்கக்கூடிய உங்களுடைய மேஜர் கொஷின்ஸ் வந்து டூ ஹவர்ஸ் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? எதுக்காக மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பகுதி ஏல இருக்கக்கூடிய ஐம்பது கொஷின்ஸ் தான் உங்களுடைய ஸ்கோரிங் மார்க் இன்க்ரீஸ் பண்ணும், உங்களுடைய எலிஜிபிலிட்டி கட் ஆஃப் மார்க்கும் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வீடியோ வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மனோன்மணியம் சுந்தரம் யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன் கொடுக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலில் T N S E T exam paper one playlist இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வீடியோ வந்து நான் சொல்லியிருப்பேன், ஏன் பார்ட் ஏ வந்து முக்கியமானது அப்படின்னு நம்ம ஆரம்ப காலகட்டங்களே சொல்லியிருப்போம். ஸோ நீங்களும் அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. பார்ட் ஏ பகுதி ஏழு இருக்கக்கூடிய அந்த ஐம்பது கொஷின்ஸ் ஃபஸ்ட்டு வந்து ஃபினிஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய மேஜர் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.